பணி கொடுத்ததுல ஒரு பெரிய சாட்சி அதுதான். சும்மாலாம் வேலை கிடைக்கல, அதுக்கு ஒரு பெரிய சாட்சி நான் சொல்ல முடியும், பார்த்துக்கோங்க. ஆவியானவர் எப்பேற்பட்டவர், நாம மறந்தாலும் அவர் மறவாமல் ஏவுகிற ஆண்டவர், நினைப்பூட்டுகிற ஆண்டவர். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பணி கிடைப்பதற்கு முன்பாக என் மகன் இளையவன் ஏழு எட்டு மாதம் வயிற்றில் டெலிவரி ஆனப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் போட முடியும்ட்டாங்க. ஆனால் போடலை. போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முன்பாக இருவர் பண வசதி, எங்கிட்ட பண வசதி இல்லை, கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு பணமும் இல்லை. அப்போ எங்களுக்கு முன்னால் சீனியாரிட்டிங்கிறவங்கெல்லாம் மோதிரம் எடுத்து போட்டாங்க, பணம் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ரெடி ஆகுது. ஆனால் லிஸ்டில் நாங்கள் தான் இருக்கிறோம், எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை. ரொம்ப வேதனையோடு இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை ஐர்வாள்கிட்ட போய் பேசும் பொழுது ஐர்வாள் சொன்னார், நான் நியாயத்தை தான் செய்வேன், என் கழுத்தே அறுத்து போட்டாலும் நான் நியாயத்தை தான் செய்வேன்னு சொல்லி முடிச்சிட்டார். நீங்கள் கேட்க வேண்டிய ஒரே ஆள் அவர் அப்படின்னு கையை மேலே காமிச்சிட்டார். ஆனால் அந்த ஐர்வாளை அடிக்கலாம் செஞ்சுட்டாங்க, கழுத்தை பிடிச்சி. அந்த வேலையில் இரவு இந்த வீட்டில் சொன்ன உடனே ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் மகன் பிறக்கலப்பம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் செபித்துட்டு ஒரு பத்து நிமிஷம் படுத்திருந்தேன். கர்த்தர் தரிசனமானார், தரிசனமானார். தரிசனமான ஆண்டவர் ஒரு வசனத்தை சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி மறைந்து விட்டார். தேவ பிள்ளையே, தேவன் நினைப்பூட்டுகிற ஆண்டவர் நான் சொல்றேன், இந்த வசனத்தை சொல்லி விலகி சென்றார். நான் எங்க வீட்டை மட்டும் அப்பவுமே நைட்டு பன்னிரெண்டு பத்துக்கிட்ட இருக்கும், எழுப்பி உனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாச்சுமான்னு சொல்லிட்டேன். இப்போ எங்க வீட்டம்மா அழுதுட்டு பண்ணாங்க. ஒரு சொட்டு கண்ணீர்னால ஆண்டோடைய பாதத்தில் வச்சிரு, அவர் துருத்தியில் அடைச்சி வச்சு வச்சிருப்பாரு, அதுக்கு கணக்கு இல்லாமல் போகாது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன், வீணாளாதன்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்த உடனே மனைவி சொல்றான், என்ன நைட்டில் உளறுனேங்கன்னா? நான் உளறலை, கர்த்தர் சொன்னாருன்னு. கர்த்தர் சொன்னாருன்னு நடந்தது என்ன தெரியுமா? அதே வாரத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி தொண்ணூற்றி ஐந்தில் எனக்கு விரோதமாக எழும்பின ஆயுதம் எது எது என்று கர்த்தர் குறிப்பிட்டார். ஒருவங்க செகண்டரி கிரேடு தான், அவங்க அப்பவுமே ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க பிஎட்டு இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. எனக்கு கொடுக்கறதுக்கு வழி இல்லை, நான் கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுட்டேன். வசனத்தை சொல்லிட்டு விளங்கின ஆண்டவர் ஒரே வாரத்தில் என்ன நடந்ததுன்னா, செகண்டரி கிரேடு பிளேஸில் பிஎட் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஜெயலலிதா ஆர்டர் நைட்லேயே போட்டுட்டேன். அல்லேலூயா. மறுநாள் காலைல பேப்பரில் ஆர்டர் வந்துட்டு, தேவ பிள்ளைகளை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் சொன்ன கர்த்தர், நாங்கள் ரிட்டையர்டுக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆராதனையில செல்லர்ஸ் வந்து என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லி ஆராதிக்கிறாங்க. அப்பவும் கர்த்தர் இன்னும் நினைப்பூட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். பாருங்க, அந்த அந்த உங்ககிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தனே, எங்க நோட்டீஸ், ஒரு நோட்டீஸ் கொடுத்தனே உங்ககிட்ட எழுத சொல்லி பிரதர்ட்ட வாங்கிட்டேன். அந்த நோட்ல ஆ அந்த நோட்டீஸ்ல அந்த நோட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா தலைப்புல என்ன போட்டிருக்கு தெரியுமா? ஐயர்வாள், நாங்கள் யாருக்கும் இது சொல்லலை, ஐயர்வாள் அந்த நோட்டீஸில் எழுதி அதை அதுக்கு தான் கையில் கொடுத்தேன். இவ்வளோ பொறுப்பாக இருக்காருங்கன்னு பாருங்களேன். ஒரு சாட்சிக்காக எடுத்து கையில் கொடுத்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். அப்போ எந்த அளவுக்கு ஒரு அந்த பேப்பரில் என்ன எடுத்திருக்கு தெரியுமா? அந்த ஐயர்வாள் வசனம் போட்டு வந்திருக்காரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் அதை தூரம் போடுங்க. நோட்டீஸை கையில் கொடுத்துருக்கேன். எதுக்கு? அப்பா எப்போ வேணாலும் கேட்பாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்போ நான் பிரதர்கிட்ட அந்த நோட்டீஸ் கொடுத்து இதை ஃபார்முலாக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அதில் என்ன எழுதிருக்குன்னா, என் கிருபை உனக்கு போதும். எப்படி நினைப்பூட்டுகிற ஆவியானவர், நினைப்பூட்டுகிற ஆவியானவர் எப்படி ஆரம்பத்தில் எப்படி வசனத்தை சொல்லி ஆரம்பித்தாரோ, ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு முப்பத்தி ஓராம் தேதி இந்த நோட்டீஸை வச்சு தான் முடித்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடக்கம் அற்பம், அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே. முடிவு அதே வசனத்தை வைத்து இவர்கள் முடித்தார். என்னைக்கு? முப்பத்தி ஓராம் தேதி அன்றைக்கு. ஏன் அதுக்கு முன்னாடி முடிச்சிருக்கலாம், எல்லாம் முடிச்சிருக்கலாம். கடைசி பணி நிறைவு அன்னைக்கு எப்படி தொடக்கத்துல என் கிருபை உனக்கு போது சொன்னாரோ, இடையில அதை உறுதிப்படுத்தினாரு ஆராதனையில. என்னைக்கு? நம்ம முப்பத்தி ஓராம் தேதி முடிகிறதுக்கு முந்தின நாள் ஆராதனையில உறுதிப்படுத்தினாரு, திரும்பவும் நினைப்பூட்டினாரு அந்த முப்பத்தி ஓராம் தேதி.
நினைப்பூட்டுதலாயிருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லி அழுதேன். தேவ பிள்ளையே, நினைப்பூட்டுகிற ஆண்டவர் எப்படி அதுக்கு ஏற்ற வசனத்தை எப்படி தந்தார் அதையும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் எழுந்து, ஒருவர் எழுந்து வேதாகமத்தை எடுத்து நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதம், அருமையான வாசிக்கிற தினகரனை வாசிக்கிறீங்களா? வாசிக்கலாமா? சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்று முதல் வாசிங்க.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது
சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது எப்படி சொப்பனத்தை கண்டேன்.
சொப்பனம் காண்கிறவர் போல் இருந்தோம்.
என்னுடைய சிறையிருப்பை திருப்புகிற ஆண்டவர் இந்த வாரம் முழுவதும் இந்த வார்த்தையை சொல்லியே என்னோடு பேசினார். அதனால தான் இந்த வார்த்தையை எடுக்கிறேன், இல்லாட்டா எனக்குள்ள டைம் கிடையாது. இந்த வார்த்தையை சொன்னதுனால இன்றைய அதிகாலையில கூட இந்த வார்த்தையை எடுன்னாரு, எடுத்து வாசித்தேன். தேவ பிள்ளைகளை, சியோனின் சிறையிருப்பு எனக்கு ஒரு சிறையிருப்பாய் இருந்தது. அந்த சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். சொப்பனம் தான் கண்டேன், தரிசனம் தான் கண்டேன். கண்ட ஆ இருந்தோம். ஆ அப்பொழுது
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
ஆ ஆ பார்த்தீங்களா, நகைப்பு ஒரு பக்கம் இருந்தது. என்ன நகைப்புன்னு அதையும் நான் சொல்லிடுறேன் சாட்சியில. இந்த வேலை வாங்குறதுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க தெரியுமா ஒருத்தங்க, எங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க, நாங்கள் ரூபா கொடுத்துட்டோம், உங்களுக்கு ரூபா கொடுக்க முடியலன்னா வேற இந்த போச்சிங்க இப்போ வேண்டான்னு எழுதி கொடுங்க, இது பின்னால் வர்றதை நாங்கள் வாங்கிக்கிறதுன்னு சொல்லி நகைச்சாங்க. ரூபா இல்லைன்னு சொல்லி எங்களை நகைச்சாங்க. எனக்கு உதவிக்கு அப்போ யாருமே இல்லை, நகைத்தார்கள். நான் போய் காட்டில் போய் களை வெட்டிட்டு வருவேங்க. லீவ் பிளஸ் வேலைக்கு போயிடுவாங்க, சம்பளம் கிடையாது. மலைப்பட்டி காட்டில் போய் களை வெட்டுவேன், களை பிடுங்குவேன், ஆற்ற இருப்பேன், எல்லா வேலையும் செய்வேன். மூடை சுமந்துருக்கேன், சிமெண்ட் மூடை எல்லாம் சுமந்து தான் எங்கள் வாழ்க்கையை கழிச்சு வந்திருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் பின்னாடி வசனம் வரும் பாருங்க. என்னவா நகைப்பினால் என்ன செஞ்சாங்களாம்?
நம்முடைய
நகைப்பினாலும் நம்முடைய நாவு நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
நகைப்பினாலும் நான் ஆனந்த சத்தத்தினால அவர்கிட்ட கேட்டேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நிறைந்திருந்தது.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்லிக் கொண்டார்கள்.
சொல்லிக் கொண்டார்கள்.
தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார். யார் நகைத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியத்தை தான் செய்தார். ஹல்லேலூயா. அதை தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்.
ஆ.
இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
இது நிமித்தம் நாங்க மகிழ்ந்திருக்கிறோம். பெரிய காரியத்தை எனக்கு கர்த்தர் செய்தபடினால் நாங்க மகிழ்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனந்த சத்தத்தோடு இன்றைக்கும் ஆரா என்ன செய்றோம்? ஆராதிக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம் நாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது நிமித்தம் நாங்க மகிழ்ந்திருக்கிறோம்.
கர்த்தாவே, தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புவது போல
கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்க சிறையிருப்பை திருப்பும்.
எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள்.
எப்படி ஆரம்பத்துல கண்ணீரோட விதைச்சோமோ இப்பொழுது கம்பீரத்தோட அறுவடை செஞ்சிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன கம்பீரத்தோட அறுவடை? இந்த பணி நிறைவு மட்டும் அல்ல, அந்த முப்பது வருட காலமும் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வார்த்தையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை சொல்லி அள்ளி விதைச்சிருக்கிறோம். அதை அறுவடையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் கொல்லங்கனர் போயிட்டு அந்த சபைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சவுளப்பேரில் வந்து திடீர்னு டீச்சர் வணக்கம் சார் வணக்கம்னு ஒரு தம்பி ஓடியாந்த பாருங்க, பிசி ஓடியாந்த பாருங்க. பார்த்தா இவங்ககிட்ட படித்த பையன். டீச்சர் நான் என்ன பேசுகிறேன், அலெக்ஸ் பேசுகிறேன், நான் என்ன பேசுகிறேன் டீச்சர் அப்படின்னு. ஆமாம், எப்படி கண்ணீரோட விதைச்சிருக்கிறோம், கம்பீரத்தோட அறுவடை பண்ணியிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக சிறு பிள்ளைகளை ஆதாயப்படுத்திருக்குது. இன்றைக்கு இங்க வசனம் எல்லாம் தொங்குது, பார்த்துருக்கீங்களா? இதை இந்த வசனம்லாம் யார் எடுத்து கொடுத்தா தெரியுமா? இந்த வசனங்கள்லாம் யார் எடுத்து கொடுத்துருக்கா? என்ன வசனம் பார்த்தீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, அது சொல்கிறேன் பார்த்தீங்களா? எந்த வசனம் எப்படி செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த வசனத்தை எல்லாம், இந்த ஒரு வசனத்தை தவிர மற்ற எல்லா வசனமும் இருக்கு. எல்லா வசனமும் இந்து பிள்ளைகள் தான் எடுத்து கொடுத்தது. ஹல்லேலூயா. இப்போ விடைபெற்ற நிறைவு பெற்ற அந்த கிராமத்தில் உள்ள இந்து பிள்ளைகள் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க இந்த வசனங்களை. அப்போ அள்ளி தூவி இருக்கிற வசனத்தை கம்பீரத்தோட அறுவடை பண்றோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிங்க.
அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
ஆமா, இந்த இந்த விதைய அழுது கொண்டு தான் நாங்க போனோம். அழுது கொண்டு தான் நாங்க போன கிராமத்துல வசனம் சொல்லக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது, பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க முன்னப்பட்டியே எங்களுக்கு. நான் சொன்னேன், அந்த இடத்த விட்டு இன்றைக்கே மாத்தினாலும் பரவாயில்ல, நாம இதைத்தான் செய்யணும்னு சொன்னேன். ஹல்லேலூயா.